Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Madurai மாநகரில் குண்டும் குழியுமான சாலைகள் சீரமைக்கப்படாததால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்தை எதிர்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகேந்திரனிடம் கேட்கலாம். நாகேந்திரன், கள விவரம் என விரிவாக வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. Madurai மாநகராட்சிக்கு உட்பட்ட 100 வார்டு பகுதிகளில் சாலைகள் மிகவும் குண்டும் குழியுமாக சேதமடைந்திருக்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகுந்த பாதிப்புகளை சந்தித்து வருகிறார்கள். குறிப்பாக நான் இருக்கக்கூடிய Madurai மாநகராட்சியின் 56வது வார்டு பகுதியாக இருக்கக்கூடிய அந்த கரிமேடு புது ஜெயில் ரோட்டு பகுதியில் தான் நான் நின்று கொண்டிருக்கிறேன். நமது ஒளிப்பதிவாளர் நரேஸ்வரன் காட்டிக் கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை நாம் நேரடியாக பார்க்கலாம். இந்த பகுதியில் இந்த சாலைகள் ஆங்காங்கே இந்த குண்டும் குழியுமாக காட்சியளித்து வருகிறது. இந்த பகுதியில் இந்த சேதமடைந்த சாலையை சீரமைப்பதற்காக பல மாதங்களுக்கு முன்னர் இந்த சேதமடைந்த சாலைகளை அவர்கள் இந்த பகுதியில் ஜல்லிக்கற்களை கொட்டி அதை தார்ச்சாலை அமைப்பதற்கான பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த ஜல்லிக்கற்களை போடப்பட்டு பல மாதங்கள் ஆகியும் ஆனால் அந்த தார்ச்சாலை என்பது, புதிய தார்ச்சாலை என்பது அமைக்கப்படாமல் இருக்கிறது. இதனால் இந்த பகுதியில் போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஜல்லிக்கற்கள் வாகனங்கள் இந்த பகுதியில் கடந்து செல்லும் போது இந்த வாகனத்தில் டயர்களில் பட்டு அந்த ஜல்லிக்கற்கள் பறந்து சாலையில் செல்பவர்கள், அதே போன்று நடந்து செல்பவர்கள் மீது பட்டு மிகுந்த அந்த காயங்கள் அடைவது போன்ற அந்த நிலையும் ஏற்பட்டு வருகிறது. மேலும் இந்த பள்ளங்களில் விழுந்து வாகன ஓட்டிகள் காயமடைந்து வருகிறார்கள். அன்றாடம் பல்வேறு பாதிப்புகளை இந்த சாலை சேதமடைந்திருப்பதன் காரணமாக இந்த பகுதி மக்கள் சந்தித்து வருகிறார்கள். இது சம்பந்தமாக இந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் நம்மிடம் இருக்கிறாங்க, அவங்களுமே கேட்கலாம். அந்த பால்பாண்டி என்பவர் இந்த பகுதியை சேர்ந்தவர் இருக்கிறார், அவருமே கேட்கலாம். இப்போ உங்கள் குறிப்பாக அந்த 56வது வார்டு இந்த கரிமேடு புது ஜெயில் ரோடு பகுதியில் சாலைகள் மிகவும் சேதமடைஞ்சு குண்டும் குழியுமா இருக்குது. வாகன ஓட்டிகள்லாம் என்னென்ன மாதிரியான பாதிப்புகளை சந்திக்கிறீங்க? பொதுமக்களாகிய நீங்கள் என்னென்ன மாதிரி பாதிப்புகளை சந்திக்கிறீங்க? இது சம்பந்தமாக சரி செய்யறதுக்கு மாநகராட்சியை நெடுஞ்சாலைத்துறையிட்டு புகார்கள் எதுவும் கொடுத்துருக்கீங்களா?
பல முறை புகார் கொடுத்தாலும் எப்பயும் செய்கிற வேலையை தான் செய்கிறாங்க. ஒரு ரோடு போடுறதுக்கு ஒரு சரியான முறைகள் இருக்குது. அந்த முறையை முதல்ல ஃபாலோ பண்ணாலே இந்த பிரச்சனைகள் வராது. ஒரு 5 வருஷத்துக்கு ரோடு போடுறது என்ன பண்ணாங்கன்னா, ஒரு மலைக்கே தாங்க மாட்டாத அளவு ரோடு போடுறாங்க. ரோடு போடும்போது பள்ளத்தை தோண்டிட்டு ரோடு போட்டாங்கன்னா ஒரு சரியாக இருக்கும், அப்போ தான் கனம் கிடைக்கும். ஆனால் என்ன சார், ரோட்டுக்கு மேலே ரோடு போடும்போது ஏற்கனவே குண்டு குழியுமான இருக்கிற சாலையில் மேலே போடும்போது அது திரும்ப குண்டு குழியும் ஆகுது. அப்போ திரும்ப பேட்ச் ஒர்க் பார்க்குறாங்க. பேட்ச் ஒர்க் பார்த்தாலும் திரும்ப தாங்க மாட்டேது. இந்த மாதிரி தான் இருக்குது. இவங்க மேடை ஏற்றி போடும்போது என்னங்கன்னா பக்கத்தில் இருக்க ஏரியாக்கள் பள்ளங்கள் ஆயிடுது. அப்போ அங்கே தண்ணி புகுருது. தண்ணி போகும்போது ட்ரைனேஜ் பிரச்சனை அடுத்து அதில் வருது. இப்படி தான் Madurai மாநகராட்சி இன்றைக்கி குப்பை மாநகராட்சியாக மாறி இருக்குது. இந்த மாநகர வந்து ஆரம்பத்துலேருந்து அதிகாரியாக ரைட்டு, மேலே இருக்க ஆட்சியாளர்கள்லாம் இதை சிந்திச்சு சரி பண்ணாலே வந்து இந்த பிரச்சனைகள் வந்து சரியாகும். வாகன ஓட்டிகள் நீங்கள் போகும்போது பார்த்துருப்பீங்க, எத்தனை பேருக்கு இதில் நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது 2 பேர் கீழே விழுந்துட்டு போனாங்க. அந்த மாதிரி தான் அந்த ரோடு இருக்குது. அப்போ ஒரு நாள் எத்தனை பேர் விழுகிறாங்க, எத்தனை பேர் ஆஸ்பத்திரியில் இருக்காங்க, எத்தனை ஆம்புலன்ஸ் கிராஸ் ஆகும் பார்த்து ஒரு நாள் நீ வெயிட் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சு போகும் அந்த லட்சணம். இங்கே இருக்க வந்து சாதாரண கவுன்சிலர் அந்த வேலையை பார்க்கறது கிடையாது. எப்பயுமே பார்ப்பாங்க, ஓரில் போயிடுவாங்க. ஆனால் மக்கள் வந்து என்னென்ன கஷ்டப்படுறாங்கன்றதை வந்து பத்திரிகையாளர் வந்து கரெக்டாக சொன்ன தர்மங்கள்லாம் மாறிடுச்சு. அதெல்லாம் யாரும் சொல்கிறதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி எல்லாமே ஊடகமே மாறி போகிற சூழ்நிலை இருக்குது. அதனால் சரியான வந்து ஆட்சியாளர்களும் சரியான அதிகாரிகள் இருந்தால் இந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக முடிக்கலாம். அதை வந்து சரி பண்ணுறதுக்கு என்ன முயற்சி பண்ணுற உங்களுடைய டிவி சார்பாக இதை வந்து கொஞ்சம் சரியாக வந்து ஹேண்டில் பண்ணுங்கள்.
இப்போ இந்த சாலை போட்டு, இந்த பகுதியில் சாலை போட்டு எத்தனை வருடம் ஆயிருச்சு? கடைசி அந்த சாலை எப்போ போட்டாங்க? யாரும் முக்கியஸ்தர்கள் வரும்போது போட்டாங்களா? அதுக்கடுத்து இது சம்மந்தமாக வந்து என்ன இந்த பகுதியில் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு?
கடைசியாக சாலை போட்டது வந்து ஒரு ஏடிஎம்கே பேரில் எடப்பாடி ஆட்சி இருக்கும்போது சாலை போட்டாங்க. அந்த சாலை போடும்போது ஓரளவுக்கு இருந்துச்சு. ஆனால் அதுவுமே குவாலிட்டியான சாலைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுவுமே ஒரு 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 வருஷம் நல்லா இருந்துச்சு. அடுத்து திரும்ப கொண்டு கொண்டு தான் மாறுது. ஏதோ முறையாக சாலை போட்டால் சரியாக இருந்திருக்கும். இப்போ திரும்ப வந்து முதல்வர் வந்து இங்கே வந்து மேயர் முத்து சிலை இருந்துச்சு. அந்த சிலை தெரு போல வந்தாப்புல ரோடு ஷோ போட்டார். ரோடு ஷோ போடும்போது இங்கே இருக்க பேஜ் ஒர்க் தான் பார்த்தாங்க. பேஜ் ஒர்க் பார்த்து அவர் வரும்போது நல்லா இருக்கணும், அவர் வாங்க நல்லா இருக்கணும், அவர் நல்லா இருக்குன்னு போடுறாங்க. சாமானிய மக்கள் நல்லா இருக்குன்னு நினச்சி போட்டிருந்தாங்கன்னா எல்லாமே சரியாக இருக்கும். அந்த மாதிரி யாரும் நினைக்க முடியாது. அவர் மட்டும்தான் விஐபி, அவர் மட்டும்தான் வாழணும்னு தகுதி இருக்கு போலுக்கு. நாங்களாம் வாழக்கூடாத ஸ்டேஜில் இருக்கோம். அதனால் மக்கள் எப்படி போட்டாலும் பரவாயில்ல, நம்ம மட்டும் தான் இருக்கணுன்றக்காக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதை முதல்ல வந்து மக்களுக்காக ஆட்சி, அந்த ஆட்சியை சரியாக பண்ணணும், மக்கள் வாழணும் அப்படின்னு நினைக்கணும். நைட்டில் இப்போ பகல் இதில் பார்க்குறீங்க, நைட்டில் இதில் வந்தால் இந்த பக்கம் விளக்கே கிடையாது. இது வந்து மெயினான ரோடு. இங்கிட்டு தான் ஜிஹெச் போகலாம், இங்கிட்டு தான் மீனாட்சி அம்மன் கோயில் போகிற பாதைகள் எல்லாமே அதிகமான போக்குவரத்து இருக்க ஏரியா அது. இந்த ஏரியாவை எப்படி இருந்தால் மற்ற ஏரியாக்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதான் உதாரணமே மதுரைக்கு.
இப்போ இந்த சாலையில் வந்து அந்த ஜல்லிக்கற்கள் வந்து பறந்து போகிறனால என்ன பாதிப்பு வருது? அந்த தூசிகள் அதிகமாக வர்றதுனால மிகுந்த பாதிப்புகளை சந்திக்கிறோம்ன்றீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆனால் ஃபஸ்ட்டு இப்போ அந்த ரோடு போடணும்னா பிளானிங் வேணும். இப்போ அந்த ஏஇ இருப்பாங்க, இந்த எல்லா அதிகாரிகள் இருப்பாங்க. அவங்க வந்து முதல்ல ரோடுக்கு வந்து போடுறோம்னா ஒரு பிளானிங், கரெக்டான பிளானிங் வேணும். இப்போ போட்டு போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து 2 நாள் கழிச்சு ஜேசிபி கொண்டு வராங்க, ரோடை தோண்டுறாங்க, பைப் லைன் போடுறோம், டெலிஃபோன் கேபிள் போடுறோம் அப்படின்னு பண்ணுறாங்க. இதையே முன்னாடியே பண்ண மாட்றாங்க. முன்னாடியே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதம் கூட டைம் எடுத்துட்டு கூட அவங்க ரோடை போடலாம். ஆனால் அதை பண்ண மாட்றாங்க. அது ஃபஸ்ட்டு. இன்னொன்று, தூசி வந்து Madurai ஃபுல்லாகவே இருக்குது. இங்கே 100 வார்டு இருக்குது மத்திய தொகுதியில், எல்லா வார்டுலேயுமே இருக்குது தூசி இருக்குது. அதனால சின்ன குழந்தைகளுக்கும் அதிகமான பாதிப்பு இருக்குது. ஆஸ்துமா நோயாளிகள் இருக்காங்க இங்கே, அவங்களுக்கும் பாதிப்பு அதிகமாக இருக்குது. இங்கே சுகாதாரத்துறை இருக்குது, பக்கத்தில் போய் நீங்கள் லிஸ்ட் எடுத்து நாங்கள் சொல்லுவாங்க, இந்த ரோடுனாலையும் இந்த தூசினாலையும் அவ்வளோ மக்கள் பாதிப்பாயிருக்காங்க இந்த இடத்துல. முன்ன பண்ண அதிகாரிகள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ரோடு இன்ஸ்பெக்டர் வரணும், இதை கரெக்டாக செக் பண்ணணும், இதை நெஞ்சு கரெக்டாக போட்டுருக்காங்கன்னு பார்க்கணும். அதை வந்து பார்க்கல. இன்னொன்று, இந்த ஏரியா கவுன்சிலர் இருக்காங்க, அவங்கள்ட்ட நம்ம சொன்னாலும் காது கொடுத்து கேட்கல. இதுதான் உண்மை. முறைப்படி பண்ணலை. யாருமே வந்து காது கொடுத்து இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு போயிடுறாங்க, அவ்வளோதான்.
கண்டிப்பாக அபிராமி, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வாகன ஓட்டிகள் பொதுமக்கள் பேசின நாமளே வந்து கேட்டிருந்திருப்போம். குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து மற்றொரு குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா, இந்த சாலைகள் சேதமடைந்திருப்பதன் காரணமாக வாகன ஓட்டிகள் அடிக்கடி இந்த வாகனங்கள் வந்து பழுது ஏற்படுவதாகவும், ஆட்டோ, லாரி, அதே போன்று டாடா ஏஸ் உள்ளிட்ட அந்த வாகனங்கள் வந்து அடிக்கடி அந்த பேரிங்கு, ஆக்சில் மற்றும் டயர்கள் அடிக்கடி பஞ்சர் ஆவதாகவும் வந்து தொடர்ந்து சொல்லி வர்றாங்க. இது சம்பந்தமாக வந்து சம்பந்தப்பட்ட மாநகராட்சிட்டையும் அதே மாதிரி நெடுஞ்சாலைத்துறையிட்டையும் புகார்கள் கொடுத்தாலும் இந்த சாலையை சீரமைக்கிறதுக்கான அந்த உரிய நடவடிக்கைகளை அதிகாரிகள் எடுப்பதில்லை. அதனால வந்து இனிவரும் காலங்களிலாவது உடனடியாக இந்த சாலையை வந்து உரிய அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தரமான சாலையாக அமைத்து கொடுத்து இந்த பகுதி மக்களுக்கான அந்த ஒரு பாதுகாப்பான சாலையாகவும் அமைத்து கொடுக்க வேண்டும் என்ப இந்த பகுதி மக்கள் வந்து கோரிக்கையை முன்வைத்திருக்கிறாங்க. அபிராமி.
கள விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி நாகேந்திரன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.